ஆண்களுக்கு ஒரு ட்ரெண்டியான தாடி, மீசை இது வேணும்னு கண்டிப்பா ஆசைப்படுவான். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் கரெக்டான அளவுக்கு மீசை, தாடி வேணும், அது எல்லா இடத்திலும் கரெக்டான அளவுக்கு இருக்கணும், இது எல்லாருமே ஆசைப்படுவான். இதுக்காக நமக்கு வீட்டிலேயே என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஆமணக்கு எண்ணெய் அல்லாட்டி காஸ்டர் ஆயில்னு சொல்லுவோம். இது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டா, நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து, நல்லா நீராவி இருக்கிற மாதிரி சுடு தண்ணி எடுத்து அதுல நம்ம ஃபேஸை வச்சு நல்லா நீராவி பிடிக்கணும். நீராவி பிடிக்கும்போது நம்ம ஃபேஸில் உள்ள ஹேர் ஃபாலிகல்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி அங்கே இருந்து வியர்வு எல்லாம் வெளியில வந்துடும். இந்த மாதிரி வந்திருக்கும்போது அதுல உள்ள அழுக்கு, ஹேர் ஃபாலிக்ஸ் ஏதோ பிளாக் ஆயிருக்கு அப்படின்னா அதெல்லாம் கரெக்டாக வெளியில வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு டவல்ல நம்ம ஃபேஸ் எல்லாம் நல்லா தொடச்ச பிறகு ஆமணக்கு எண்ணெய் இல்லாட்டி கேஸ்டர் ஆயில்னு சொல்றத நம்ம ஃபேஸில், மீசை, தாடி இது வர வேண்டிய இடத்துல நல்லா அப்ளை செய்யணும். அதுக்கப்புறம் நைட் அப்படியே இருக்கட்டும். தூங்கிய பிறகு காலையில குளிர்மையான தண்ணியில வாஷ் செய்யறது மீசை தாடி வளர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். இந்த மாதிரி ஆமணக்கு எண்ணெய் நம்ம யூஸ் செய்த மாதிரி இனி ஒரு ஆயில் கூட இருக்கு. பிளாக் கியூமின் ஆயில்னு சொல்றோம். அப்படின்னு கேட்டா கரீம் சீரகம் அப்படின்னு சொல்றோம். இது வந்து இப்போ நமக்கு வாங்குறதுக்கு மார்க்கெட்ல கிடைக்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் சுடுநீர் எடுத்து அதுல இருந்த நீராவி பிடிச்ச பிறகு ஃபேஸ் நல்லா தொடச்சு அதுக்கப்புறம் இந்த கரும் சீரகம் ஆயில் இல்லை பிளாக் கியூமின் ஆயில்னு சொல்றது ஃபேஸ்ல மீசை தாடி வர வேண்டிய இடத்துல அப்ளை செய்து நைட்டு தூங்கிய பிறகு நெக்ஸ்ட் டே காலையில குளிர்மையான தண்ணியில வாஷ் செய்யறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல். அந்த மாதிரி ஒரு சில உணவுகள் கூட நம்ம சாப்பாடுல சேர்க்கணும். அது வந்து நல்ல புரோட்டீன் இருக்கிற உணவுகள் எதா இருந்தாலும் சரி, முட்டை, பால் அந்த மாதிரி. அந்த மாதிரி நமக்கு ரொம்ப அளவுக்கு டென்ஷன் இருக்கு, அதுவும் வந்து இந்த மாதிரி மீசை தாடி வர்றதுக்கு, ஹார்மோன் சேஞ்சஸ் வர்றதுக்கு ரீசன் ஆகும். டென்ஷன் எல்லாம் அவாய்ட் பண்ணணும், நைட்டு நல்லா தூக்கம் வேணும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி இ சொல்யூஷன் கூட பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.